நவம்பர் 24, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 331 எழுத்தாளர் கே.வி. கோவர்தனனின் கட்டுரை ஒழுங்கை குலைக்கும் மனிதன் ஜாக் டாட்டி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இரண்டாம் உலகப் போருக்கு பின் 1950களில் ஆரம்பித்த நவீன பிரெஞ்சு சினிமா இயக்கம் பல புதிய படப்பிடிப்பு உத்திகளை உலகிற்கு முன் வைத்தது. போரினால் நலிந்த பொருளாதாரத்தினால் குறைந்த செலவில் திரைப்படங்களை தயாரிக்க வேண்டிய அவசியம் நேரிட்டது. 1950இல் பிரெஞ்சு இயக்குனர் பிரான்ஸ்வா ட்ரூஃபே எழுதிய ஒரு கட்டுரையின் அடிப்படையில் குறைந்த பொருட்செலவில் புதிய பாணி சினிமா எடுப்பதற்கான கோட்பாடுகளின் அடிப்படையில் நவீன பிரெஞ்சு சினிமா பாணி ஆரம்பித்தது. இந்நவீன பிரெஞ்சு சினிமா இயக்கம் அதுவரையிலும் சினிமா உலகம் கையாண்ட உத்திகளை விமர்சித்து புதிய சினிமா உத்திகளை முன்வைத்தது. பழைய பாணி சினிமா தயாரிப்பு நிஜ வாழ்க்கையில் ஒட்டாமலும் நாடகீயத்துடனும் படத்தளங்களில் தயாரிக்கப்பட்டும் நிஜத்திலிருந்து விலகியும் இருந்தது என்று கருதியது. நவீன பிரெஞ்சு சினிமாவின் கதை சொல்லும் பாணி காட்சிகளை ஒட்டி வெட்டி பார்வையாளரின் கவனத்தை தக்க வைப்பதிலிருந்து ஒரு நேர்கோட்டில் அடுத்தடுத்த காட்சி தொடராக கதையை நகர்த்தி பார்வையாளனை கதையோட்டத்தில் பங்கு பெறச் செய்யும் புதிய உத்தியை அறிமுகம் செய்தது. இதன் மற்ற அம்சங்கள் கைப்படப்பிடிப்பு பெட்டியில் உள்படப்பிடிப்பு தளங்களை தவிர்த்து நேரடியாக வெளிப்புற காட்சிகளை காட்டுவது, மேலும் நிஜ ஒலி ஒளியை எவ்வித மாற்றமும் இன்றி படப்பிடிப்பின் போதே பதிவு செய்வது. நவீன பிரெஞ்சு சினிமாவின் மிக முக்கியமான அம்சம் இயக்குனரே ஒரு படத்தின் மொத்த உருவாக்குனர் என்பது. அதுவரையில் ஒரு சினிமா எல்லோரது கூட்டு பங்களிப்பாக இருந்தது. மாறி ஒரு திரைப்படம் இயக்குனரின் மொத்த கலைப்படைப்பு என்றாகியது. இந்நவீன பிரெஞ்சு சினிமாவின் தாக்கத்தால் உருவான இயக்குனர்கள் Francois Truffaut, Jean Luc Godard, Claude Chabrol, Eric Rohmer, Jacques Rivette முதலானோர். இவர்களில் மிக முக்கியமானவர் ஜான் லூக் கோடார்ட். தொடர்ந்து இப்பாணியில் இவர்களின் வரிசையில் படமெடுக்க ஆரம்பித்தவர்கள் வரிசையில் ஒருவர் ஜாக் டாட்டி என்னும் ஜாக் டாட்டி ஷெஃப். டாட்டி ரஷ்ய தந்தைக்கும் டச்சு தாய்க்கும் 1907 அக்டோபரில் பிறந்தார். இவர் பிறந்த பின் இவருடைய தந்தை ரஷ்யாவுக்கு நிரந்தரமாக குடிபெயர்ந்த போது டாட்டியின் தாய் தன் குழந்தைகளுடன் பாரிஸ் வாழ்ந்து வந்த தன் தந்தை வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். டாட்டி படிப்பில் சாதாரணமாக இருந்த போதிலும் பிரெஞ்சு விளையாட்டு பயிற்சி கூடமான பிரெஞ்சு ரேசிங் கிளப்பின் உறுப்பினராக டென்னிஸ் மற்றும் ரக்பி குழுக்களில் விளையாடினார். கூடவே சக விளையாட்டு வீரர்களின் அங்க அசைவுகளை நகலெடுப்பதிலும் தேர்ந்தார். இது பின்னாளில் இவரது குறும்படங்களின் கதாபாத்திரங்களாக மாறின. தன் தாய் வழி தாத்தாவின் பணச்சட்டம் செய்யும் தொழில் பயின்ற போதிலும் இவரது தாத்தா பிரபல ஓவியர் வான் கோவின் ஓவியங்களுக்கு படச்சட்டம் செய்தவர். மிக சம்பிரதாய நடுத்தர பிரெஞ்சு வாழ்க்கையில் நாட்டமின்றி வீடு மற்றும் விளையாட்டு கிளப்பிலிருந்து விலகி ஒரு நடிகராக தன் வாழ்க்கையை துவங்குகிறார். 1935 பிரெஞ்சு நாளிதழான ல ஜேர்னல் நடத்திய ஒரு விழாவில் டாட்டியின் அங்க அசை நகைச்சுவையை கண்ட அப்போது பிரபலமான பிரெஞ்சு சினிமா விமர்சகரும் நடிகையுமான கோலெட்டின் டாட்டி எல்லா பெரும் நட்சத்திரங்களின் திறன்களையும் ஒருங்கே கொண்டவர் என்ற விமர்சனம் இவரை பிரபலமாக்கியது. இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்று பிரெஞ்சு படைகள் 1940 ஜெர்மனியிடம் சரணடைந்த பின் இராணுவத்திலிருந்து திரும்பிய டாட்டி வேலை வாய்ப்புகள் அற்ற கடின சூழலில் ஒரு கேபரே நடனக்காரராகவும் விளையாட்டு வீரர்களின் அங்க அசைவுகளை நடித்து காட்டுபவராகவும் மறுபடி வாழ்க்கையை துவங்கினார். இரண்டாம் உலகப் போர் முடியும் வரையில் டாட்டி 4 குறும்படங்களில் நடித்து முடித்தார். இரண்டாம் உலகப் போர் முடிந்ததும் அவரது குறும்பட தயாரிப்பாளருடன் சேர்ந்து கேடி பிலிம்ஸ் என்ற பெயரில் முதல் 3 படங்களான தபால்காரர்களின் பள்ளி, திருவிழா நாள், திருவாளர் ஹியூகோவின் விடுமுறை போன்றவற்றை தயாரித்து இயக்குகிறார். இதில் முதல் படமான தபால்காரரின் பள்ளி நகைச்சுவைக்கான மேக்ஸ் லிண்டர் விருதை பெற்றது. அடுத்த படமான திருவிழா நாளில் தபால்காரரான பிரான்ஸ்வா வெகு துரித அமெரிக்க தபால் சேவையை ஒரு குறும்படத்தில் கண்டு அதை போன்றதொரு சேவையை தானும் ஒரு சிறிய பிரெஞ்சு கிராமத்திற்கு நல்க எத்தனிக்கும் கதை. எல்லாவற்றிலும் அழகியல் சார்ந்த பார்வை கொண்ட ஐரோப்பா இரண்டாம் உலகப் போருக்கு பின் அமெரிக்க தொழில்நுட்பத்தில் நாட்டமுற்றது. குறிப்பாக இரும்பும் கண்ணாடியும் கொண்டு வார்த்தெடுத்ததை போன்ற வானளாவிய கட்டிடங்களும் தானியங்கி வாகனங்களும் வீட்டு உபயோக சாதனங்களும் ஐரோப்பாவில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தின.
இதனை கண்ட டாட்டி திருவாளர் ஹியூலோ கதாபாத்திரத்தை உருவாக்குகிறார். ஆர்.கே. லக்ஷ்மணின் திருவாளர் பொதுஜனம் காமன் மேன் போன்ற ஒரு மனிதன். வட்டத்தொப்பி, நீள் மேலங்கி, குதிகாலுக்கு மேல் வரை மட்டும் நீண்ட பேண்ட், வாயில் புகைக்குழாயுடன் சற்றே முன் சாய்ந்து குதிகாலை உந்தி நடக்கும் ஒரு கனவான். ஹியூலோவுக்கு என்ன வேலை, எங்கு வசிக்கிறார் என்று ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் எந்த ஒரு காட்சியிலும் அவர் நுழையும் போது ஏற்கனவே அறிமுகமாகியவர் என்றே பார்வையாளருக்கு தோன்றும். கூடவே ஏதோ நடக்கப் போவதை கொளுத்தப்பட்ட வெளியை பார்ப்பது போன்ற பரவசமும். ஹியூலோவை நாயகனாக கொண்டு உருவாக்கப்பட்ட முதல் படம் திருவாளர் ஹியூகோவின். ஹியூலோவுக்கு என்ன வேலை, எங்கு வசிக்கிறார் என்று ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் எந்த ஒரு காட்சியிலும் அவர் நுழையும் போது ஏற்கனவே அறிமுகம் ஆகியவர் என்றே பார்வையாளருக்கு தோன்றும். கூடவே ஏதோ நடக்கப் போவதை கொளுத்தப்பட்ட வெளியை பார்ப்பது போன்ற பரவசமும். ஹியூலோவை நாயகனாக கொண்டு உருவாக்கப்பட்ட முதல் படம் திருவாளர் ஹியூலோவின் விடுமுறை. கோடை விடுமுறையில் ஒரு பிரெஞ்சு கடற்கரையில் சில நாட்களை கழிக்கச் செல்லும் ஹியூலோவை பற்றியது. முந்தைய படங்களைப் போலன்றி இப்படம் ஊமை படமாக எடுக்கப்பட்டது. சிறந்த கதை மற்றும் திரைக்கதைக்கான ஆஸ்கார் விருதுக்கான பட்டியலில் இப்படம் இடம்பெற்றது. ஹியூலோவை நாயகனாக கொண்ட அடுத்த படம் என் மாமா. வேலை ஏதும் இல்லாத ஹியூலோ பணக்கார அக்காளின் நவீன தானியங்கி தொழில்நுட்ப வீட்டில் தன் மருமகனுடன் நேரத்தை கழிப்பதான கதை. இப்படம் 1958 சிறந்த வெளிநாட்டு திரைப்படத்திற்கான ஆஸ்கார் விருது பெற்றது. கேளிக்கை பொழுது பிளே டைம் படம் இதுவரையிலும் தயாரிக்கப்பட்ட பிரெஞ்சு படங்களையும் விட மிகச் செலவேறியது. மேலும் டாட்டி நவீன பிரெஞ்சு சினிமா கொள்கைகளில் இருந்தும் சற்றே வழுவி இப்படத்தை டாட்டி வில் என்ற பெயரில் பிரம்மாண்ட தயாரிப்பு அரங்கை அமைத்து அதன் கடைசி காட்சி படப்பிடிப்பை நடத்தினார். ஆனால் நவீன பிரெஞ்சு சினிமாவின் கதை சொல்லும் பாணியை வழுவவில்லை. நீள் காட்சிகள், இயற்கை ஒலிகள் மற்றும் இயற்கையான கதை மாந்தர்கள் கொண்ட இப்படத்தை பிரிட்டிஷ் பிலிம் இன்ஸ்டிடியூட் 2012 50 தரமான உலக சினிமாக்களில் 42வது இடத்தில் வைத்தது. பிளே டைம் படப்பிடிப்பு முடிந்தாலும் வீட்டை விற்றும் கூட வெளியிட நிதியில்லாத நிலைக்கு டாட்டி ஆளானார். ஏற்கனவே பெற்ற கடன்களினால் வங்கிகள் இவரது தயாரிப்பு கம்பெனி படைப்புகளை பிளே டைம் உட்பட பிணையாக பிடித்து வைத்தன. இதில் தளராத டாட்டி மற்றொரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி டிராபிக் மற்றும் பரேட் படங்களை இயக்கினார். தற்போது காண கிடைக்கும் பிளே டைமின் வண்ணப்பதிப்பு டாட்டி இறந்த பின் அவர் மகள் மகனுக்கு வேறு யாரும் உரிமை கோராததால் அவ்வங்கிகள் அப்படங்களின் உரிமைகளை அவர்களுக்கு அளித்தவை.
டிராபிக்கில் நாயகன் ஹியூலோ ஒரு கார் நிறுவனத்தின் வடிவமைப்பு இயக்குநராக பணிபுரிகிறார். கார்கள் நெரிசல்களுக்கு வினையாற்றும் சராசரி மனிதர்கள் பற்றியும் ஹியூலோ வடிவமைத்த சொகுசு வாகனம் பாரிஸில் இருந்து ஆம்ஸ்டர்டாம் கார் விழாவில் கலந்து கொள்ள செல்வதுமான கலேபரங்களை விவரிக்கும் கதை. திருவாளர் ஹியூலோவை சலித்து போன டாட்டி மறுபடி திரையில் கொண்டு வரவில்லை. ஊர்வலம் பரேட் டாட்டி ஸ்வீடன் டெலிவிஷனுக்காக இயக்கி கடைசியாக வெளிவந்த படம். இதில் அவர் ஒரு சர்க்கஸில் அறிவிப்பாளராக நடித்த படம். விமர்சன ரீதியாக பெரிதும் பேசப்படாத படமும் கூட. டாட்டியின் திரைக்கதையில் 2010 வரை கலை வடிவில் வெளிவந்த படம் மாயக்காரன், த இல்லூஷனிஸ்ட். இப்படம் ஆஸ்கார் விருது போட்டியில் இடம்பெற்றது. இது தவிர 10க்கும் மேற்பட்ட குறும்படங்களில் இயக்கம், நடிப்பு, கதை, திரைக்கதையில் பங்கேற்றுள்ளார். நகைச்சுவை என்பது தர்க்கத்தின் உச்சம். டாட்டி தர்க்கபூர்வமான தினசரி ஒழுங்கு டாட்டியின் எல்லா படைப்புகளிலும் நகைப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. மறக்கப்பட்ட எளிய உணர்வுகள், கட்டற்ற நுகர்வு பற்றிய விமர்சிப்பை டாட்டியின் எல்லா படங்களிலும் காணலாம். எந்த ஒரு தர்க்கமும் அற்ற ஒழுங்கை விளையாட்டாகவே அணுகும் ஒரு சிறுவனாகவே டாட்டியின் நாயகர்கள் பிரான்ஸ்வாவும் ஹியூலோவும் வெளிப்பட்டனர். திருவிழா நாளில் அந்த கிராமத்துக்கு லாரியின் பின்புறம் தொங்கிக் கொண்டு வரும் குடைராட்டின மரக்குதிரைகளை ஆடிக்கொண்டே தொடரும் சிறுமி, ஆவலுடன் நோக்கும் நிஜ குதிரைகள், தன் ஆட்டுக்குட்டிக்கு விளக்கும் பாட்டி போன்ற காட்சிகள் அனைத்தும் டாட்டி என்னும் சிறுவனை காணலாம். என் மாமா படத்தில் ஹியூலோவின் நண்பன் சிறுவனான அவரது அக்காள் மகன் ஹியூலோ அவரது குறும்புகளை மிக ஆர்வமாக கவனித்து எப்போதும் வம்பில் சிக்கும் மற்றொரு சிறுவன். மருமகனின் நண்பர்கள் சீட்டு எடுத்து சாலையோரம் நடப்பவர்களை கம்பத்தில் முட்ட வைக்கும் போது ஆவலுடன் தலையை தூக்கி பார்த்து அடிபட்டவனிடம் ஏச்சு வாங்குவதும், மருமகன் அஜாக்கிரதையாக ஒடித்து செடியின் கிளையை சரி செய்ய இரவில் முயற்சிப்பதும் டாட்டி சிறுவனாய் வெளிப்படும் தருணங்கள். நகைச்சுவையை காட்டிலும் இவ்வுலகில் மென்மேலும் அருகிக் கொண்டிருக்கும் தனி மனிதனின் இருப்பையே என் பார்வையில் வெளிக்கொணர முயல்வேன். டாட்டி. டாட்டியின் 6 முழுநீள படைப்புகளை இரண்டாக பிரிக்கலாம். சாதாரணமாக காட்சிகளையும் கதைமாந்தரையும் விவரிக்கும் படங்கள் திருவிழா நாள், என் மாமா, டிராபிக். இவை கதை திரைக்கதை என்ற வழக்கமான பாணியிலான படங்கள். இவையிலிருந்து மாறுபட மற்ற 3 படங்களான திருவாளர் ஹியூலோவின் விடுமுறை, கேளிக்கை பொழுது, ஊர்வலம் வித்தியாசமான படமொழியை அறிமுகப்படுத்துகின்றன. இவற்றின் முக்கிய வித்தியாசம் கதை என்னும் கட்டமைப்பின்மையின்றி கதாநாயகன் மற்றும் காட்சிகளால் கட்டமைக்கப்பட்டது எனலாம். நாம் வித்தியாசமான சூழலில் இருக்கும்போது இயற்கையான ஒலி உரக்கவே கேட்கும். டாட்டி நவீன பிரெஞ்சு சினிமாவில் ஒலி ஒளியை நேரடியாக படப்பிடிப்பிலிருந்தே பெறுவது என்றிருந்தாலும் டாட்டி அதிலிருந்து வழுவி அவர் படங்களை ஓசையற்ற படங்களாக எடுத்து பின் ஒலியை சேர்க்கும் பாணியை கையாண்டார். டாட்டியின் காட்சிக்கான ஒலி கூட்டல் மிக பிரத்யேகமானது. ஒரு காட்சியில் எந்த ஒலி பார்வையாளரின் கவனத்தை கோர வேண்டுமோ அதை உரக்க ஒலித்து அக்காட்சியில் தான் சொல்ல வருவதை பார்வையாளருக்கு தெளிவுபடுத்துவது. பிளே டைமில் நடந்து செல்லும் பெண்ணின் செருப்பின் குதிகால் ஒலி அல்லது திருவாளர் ஹியூலோவின் விடுமுறையில் அவ்விடுதியின் மாலை அமைதியை கிழிக்கும் ஹியூலோவின் பிங் பாங் விளையாட்டு போன்றவை. சமயங்களில் அவ்வொலி எந்த பொருளற்றும் கூட இருக்கக்கூடும். திருவாளர் ஹியூலோவின் விடுமுறையில் வார்த்தைகளின்றி பொருளற்று ஒலிக்கும் ரயில் நிலைய அறிவிப்பு போல. டாட்டியின் படைப்புகளில் தாக்கம் உலக சினிமாவெங்கும் எதிரொலித்தது. திருவாளர் ஹியூலோவின் விடுமுறையை கண்ட ஆங்கில நகைச்சுவை நடிகர் ரோவான் அட்கின்சன் அதிலிருந்து அவரது பிரபலமான மிஸ்டர் பீன் கதாபாத்திரம் பிறந்தது என்கிறார். பிரபல அமெரிக்க இயக்குனர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்கின் த டெர்மினல் படப்பிடிப்பு தளம் பிளே டைமை தழுவி உருவாக்கப்பட்டது. தமிழில் ஏழாவது மனிதன் இயக்குனர் கே. ஹரிஹரன் குறிப்பிடுவது, 1987இல் சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் கமலஹாசன் நடித்து வெளிவந்த பேசும் பட காட்சிகள் டாட்டியின் படைப்புகளின் தாக்கத்தில் உருவானவையாம். டாட்டி கடைசியாக உருவாக்கி கொண்டிருந்த படம் குழப்பம், கன்ஃபியூஷன். இப்படத்தின் கடைசி காட்சி படமாக்கும் முன்னரே 1982 நவம்பர் மாதத்தில் இறந்தார். நான் பழைய பாணி ஆள் போல தோன்றலாம், ஆனால் நான் ஒரு கலகக்காரன். டாட்டி. படங்கள் உதவி த கிரைட்டீரியன் கலெக்ஷன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் கோவர்தனன் ஒரு சிறு முன்னுரை. சிறுவயது முதலே வாசிப்பு பழக்கம் கொண்ட எழுத்தாளர் கோவர்தனன் தான் பிறந்து வளர்ந்த ஊரான சேலத்தில் இலக்கிய குழுக்களின் கூட்டங்களில் பங்கேற்றதன் விளைவாக உலக இலக்கிய கதைகள் அறிமுகமாயின. எளிய நடையில் மிக சுவாரஸ்யமாக கதை சொல்லும் இலக்கிய படைப்புகள் இவரை மிகவும் ஈர்க்கின்றன.
இவ்வகையில் எமில் கெபோரியோவின் இந்த சிறுகதையும் இவரை கவர்ந்ததன் விளைவே இந்த சபிக்கப்பட்ட வீடு என்ற மொழியாக்க படைப்பு. தற்போது இவர் அமெரிக்காவின் கனெக்டிகட் மாநிலத்தில் வசித்து வருகிறார்.